ஆயிங்க, என்னடா அடுப்பில் என்ன வேகுதுன்னு பார்க்குறீங்களா? மாட்டு கஞ்சிங்க. மாட்டு கஞ்சி ஒன்றும் இல்லைங்க, மாலை போட்டிருந்தோம் இல்லைங்களா? அது எதுக்கு எதுக்குன்னு சில பேர் கேட்டிருக்காங்க. என்ன சாமிக்கு மாலை போட்டிருக்கீங்களாம் கேட்டிருந்தாங்க. ஒன்றும் இல்லைங்க, அண்ணாமலையார் கோவிலுக்கு தானே. கார்த்திகை தீபம் வந்தாலே அண்ணாமலையார் கோவிலுக்கு நான் எப்போ மாலை போடுறது. 5 வருஷம் போட்டேன். இடையில ஒரு 2 வருஷம் போடலை. அது ரீசன் வந்து ஒரு வருஷம் அம்மா இதுவானதுனால போடலை. மேரேஜ் டைமில் ஒரு வருஷம் போடலை. இல்லைன்னா 7 வருஷமாக மாலை போட்டிருப்பேன். பௌர்ணமி கிரிவலம் மட்டும் நம்ம 41 பௌர்ணமி கிரிவலம் முடிச்சிட்டேங்க. அமாவாசை கிரிவலம் 12 முடிச்சிட்டோம். இடையில இந்த சிவராத்திரி, அப்புறம் வந்து பிரதோஷம், இந்த மாதிரி டைமில் போயிருக்கோம். அதெல்லாம் கணக்கே வைக்கல. எப்பயுமே அண்ணாமலையார் சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் கணக்கு வைக்கிறது கிடையாதுங்க. எல்லாம் சிவன் மயம், எல்லாம் அப்பாவுடைய செயல் தான். மிஸ் பண்ணாமல் போயிட்டோம். எல்லாம் இறைவன் இருக்கா. அப்படி எல்லாரும் வேண்டிக்கங்க. நான் எப்பயும் வேண்டது தான், எல்லாரும் நல்லா இருப்போம், நம்மளும் நல்லா இருப்போம். ஓம் நம சிவாய. ஒன்றும் இல்லைங்க, என் ஊருக்கும் திருவண்ணாமலைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 37 35 கிலோமீட்டர் தாராளமாக இருக்கும். எங்கள் கிராமத்துலேயே அண்ணாமலையார் நினச்சி மாலை போடுறாங்கன்னா உண்மையிலேயே பெரிய விஷயம்தான். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த டைம் வந்து குறைஞ்ச ஒரு 100 150 பேருக்கு மேலே மாலை போட்டிருப்பாங்க, எனக்கு தெரிஞ்சு போட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. சிவனப்பா வந்து எல்லாரும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மாலை போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு ரொம்ப பெருமையாகவும் இருந்தது. அதை தாண்டி படைப்போம்னு அவனே எடுப்போம்னு அவனே அப்படிங்கிற மாதிரி அவர் இல்லாமல் நம்ம இல்லை. ஓகேங்களா? இருக்கிறது கொஞ்ச காலம் சந்தோஷமா இருந்துட்டு போவோமே. கடவுள் இல்லாமல் எதுவுமே இல்லைங்க.